Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு பனிக்கரடி கொடுத்த போர்வை. ஒரு ஊரில் எப்பயுமே அழகாக பனி பொழிஞ்சிட்டே இருக்கும். அழகான பனி பொழியிற ஊர் அது. அந்த ஊரில் ஒரு சின்ன பையனும் ஒரு பனிக்கரடியும் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த சின்ன பையனும் பனிக்கரடியும் ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிட்டு தன்னோட வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சின்ன பையன் சொல்கிறான், என்ன இன்னைக்கு குளிர் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வேகமாக வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறாங்க. அப்போது அந்த சின்ன பையன் சொல்கிறான் பனிக்கரடிக்கிட்ட, ரொம்ப குளிருது இந்த வருஷம், வெளியில் பாரு எவ்வளோ பனி பொழியுது, இந்த குளிருக்கு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கணும் போலே இருக்குது, உனக்கு எப்படி இருக்குது? உனக்கெல்லாம் இந்த குளிர் தாங்கிரும், நீ இங்கேயே இருந்து பழக்கப்பட்டவன், எனக்கு தான் தாங்க முடியல, அதிகமாக குளிருது வெளியே போகவே, ஆனால் அழகாகவும் இருக்குது அப்படின்னு அந்த பனிக்கரடிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கு அந்த பனிக்கரடியோ, ஆமாம் ஆமாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, எனக்கே கொஞ்சம் குளிர்ற மாதிரி தான் இருக்குது, ஆனால் அழகாக தான் இருக்குது, பனி கொஞ்சம் வெளியில் அதிகமாக இருக்குது, அதனால கொஞ்சம் வெளியே போகிறத தவிர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க தூங்குவோம், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நல்லா ஆழ்ந்து தூங்கிடுறாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் அந்த சின்ன பையன் எந்திரிச்சு, என்ன இவ்வளோ அசதியாக அந்த கரடி தூங்கிக்கிட்டு இருக்கு, இதைத்தான் நம்ம எழுப்பணும் போல இருக்கு அப்படின்னு சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு வெளியில் பொ பொழியிற பனியை பார்த்துட்டு ரசிச்சுட்டே இருக்கான். அதே சமயத்தில் அந்த பனிக்கரடியும் எந்திரிச்சு அந்த டீயை குடிச்சிக்கிட்டே அழகாக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊரில் அந்த சின்ன பையனுக்கு அந்த பனிக்கரடி தான் அவனுக்கு ஃப்ரெண்டு. அதே மாதிரி அந்த பனிக்கரடிக்கு இந்த சின்ன பையன் தான் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் ஒரு நண்பர்களை போலவே பழகி வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. வெளியில் வந்து பார்த்தா ஒரு நாய்க்குட்டி ஒன்று நிற்கிது. அதை பார்த்தோன்னே இந்த சின்ன பையன், அடடே ஒரு நாய்க்குட்டி வந்து நிற்கிதே, நமக்கே இங்கே குளிர் தாங்க முடியல, இந்த நாய்க்குட்டியால் எப்படி தாங்க முடியும், அதிகமாக குளிராக இருக்குதே, எதுவும் குளிருக்கு இங்கே வந்து ஒதுங்கி நின்றுட்டு இருக்குதோ, சரி பார்க்கலாம் வா, நமக்கு வேலை இருக்குது, நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே அந்த பனிக்கரடியோ இறக்கமா, என்ன இப்படி சொல்கிற, நமக்கே இப்படி குளிருது, அது எப்படி குளிர் தாங்கும், பாவம் நம்ம அதை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகலாம், நீ என்ன கொஞ்சம் கூட கண்டுக்காம இப்படி பேசிகிட்டு இருக்கிற, அதுவும் ஒரு உயிர் தானே, இதை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு அந்த பனிக்கரடி சொல்லிட்டு இருக்குது. அதுக்கு அந்த சின்ன பையனும், நம்ம வீடே சின்ன வீடு, அதோட நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தேவையானது போர்வை இருக்குது, வீட்டுக்குள்ளேயும் தானே குளிர செய்து, என்ன பண்ண முடியும், இதை எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வர முடியும், அதோட இது புதுசாக இருக்குது, அதுவும் நம்மளை பார்த்து பயந்துக்கும், அதெல்லாம் சரியாக வராது, நீ வா கிளம்பலாம், நமக்கு வேலை இருக்குது அப்படின்னு அந்த சின்ன பையன் பெருசாக கண்டுக்காம கிளம்ப சொல்கிறான். அந்த பனிக்கரடியோ விடாமல் வற்புறுத்துது. சரி அதுக்கு ஏதாவது உதவியாவது செய்யலாமே, அதை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குது, நீ கொஞ்சம் கூட உதவுறதுக்கு முன் வரவே மாட்டேங்கிற, உனக்கு மனசாட்சியே இல்லையா அப்படி இப்படின்னு இந்த பனிக்கரடி சத்தம் போடுது. அதோட அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு அப்படியே வெளியே போயிடுறாங்க. சரி சரி, ரொம்ப கவலைப்படாத, ஏன் அதுக்காக மூஞ்சி தூக்கி வச்சிட்ருக்க, வா அதுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், என்ன பண்ணுறது, நீயோ ரொம்ப இளகுன மனசுக்காரன், நம்மளுக்கும் கஷ்டம், என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா அந்த நாய்க்குட்டி அங்கேயே தான் நின்றுட்டு இருக்குது. பனிக்கரடிக்கு இன்னும் அதை பார்த்தோன்னே ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இதை இங்கே விட்டுட்டு போகவும் மனசில்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி வீட்டுக்குள்ளேயும் எடுத்துகிட்டு போக முடியாது தான், ஏன்னா நம்ம வீடும் பெருசாக வசதி இல்லை, வீட்டுக்குள்ளேயும் குளிர தான் செய்யுது, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. உடனே அந்த சின்ன பையனும், ஆமாம் பார்க்க பரிதாபமாக தான் இருக்குது, என்ன செய்கிறது எனக்கும் ஒன்றும் புரியலை, இதுக்கு ஏதாவது உதவி செய்யணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அந்த நாய்க்கு ஏதாவது உதவி செய்யலான்னு ஒரு யோசனை பண்ணுறாங்க. சரி வா வீட்டுக்குள்ளே போயிட்டு நல்லா தூங்குவோம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு மறுநாள் காலையில் வந்து பார்க்குறாங்க, அதே இடத்துல அந்த நாய்க்குட்டி அப்படியே குளிர்லேயே நிற்கிது. இதை பார்த்தோன்னே அந்த சின்ன பையனுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. ஐயோ இது ரொம்ப நேரமாக இங்கேயே நிற்கிது, அதுக்கு குளிர் தாங்கலை போல இருக்கு, என்ன பண்ணலாம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே, நம்ம வீட்லேயும் போர்வை இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் இருக்குது, இதுக்கு ஏதாவது செய்யணுமே, எனக்கு போர்வை வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு காசு இல்லையே என்கிட்ட அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்லிட்டு இருக்கான். உடனே பனிக்கரடி, வாங்க எனக்கு ஒரு யோசனை தோணுது, இன்னைக்கு வாங்க வெளியே போகலாம், நம்ம வெளியில் போய் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன், ஒரு பொருள் வாங்கிட்டு வருவோம், அந்த பொருளை வச்சு நானே போர்வை செய்கிறேன் அப்படின்னு பனிக்கரடிக்கு ஒரு யோசனை தோணுது. அப்புறம் அந்த நாய்க்குட்டிக்கிட்ட, நீ பத்திரமா இங்கேயே இரு, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு ஒரு போர்வை தைக்கிறதுக்கு தேவையான நூல்கள்லாம் வாங்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. ஏன்னா அந்த நூல்களை வச்சு ஒரு போர்வையை தயாரிச்சிடலான்னு அந்த பனிக்கரடி யோசிக்குது. அதே போல் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்தோடனேயும் திரும்பவும் அந்த நாய்க்குட்டி அதே இடத்துல அழகாக நின்றுட்டு இருக்குது. அவ பனிக்கரடி, சரி சரி இவ்வளோ நேரம் இங்கேயே இருந்துட்ட, திரும்பவும் பத்திரமா இங்கேயே இரு, உனக்கு தேவையானதை நாங்கள் நல்லா செஞ்சு தரோம் அப்படின்னு அந்த பனிக்கரடி அந்த நாய்கிட்ட பேசிகிட்டு இருக்குது. அப்போது சிறுவனுக்கு ஒரு யோசனை வருது. ஏய், நேற்று தான் நம்ம அழகாக ஒரு பனி வீடு செஞ்சோம்ல, அந்த வீட்டில் கொண்டு போய் இதை விட்டா என்ன, அங்கே கொஞ்சம் குளிர் தாங்கும், ஆனால் அங்கேயும் குளிர் தான் செய்யும், ஆனால் கொஞ்சம் மூடின மாதிரி அழகாக இருக்கும். எனக்கு அந்த யோசனை தோணுது, நீ என்ன நினைக்கிற, பேசாமல் அந்த நாய்க்குட்டியை முதல்ல அங்கே கொண்டு போய் விட்டுட்டு இந்த நூல்களை எடுத்துகிட்டு போய் நீ போர்வை செய், முதல்ல அந்த வேலையை செய்வோம், இது எவ்வளோ நேரம் அந்த பனிப்பொழிவுலேயே நிற்கும், அதுலேருந்து கொஞ்சம் பனிப்பொழிவையாவது கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்குட்டியை கூட்டிகிட்டு போய் அவங்க ஒரு பனி வீடு செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு போய் விடுறதுக்கு ஆலோசனை பண்ணி அங்கே கொண்டு போய் விடுறாங்க. அப்போது அந்த சின்ன பையன் அந்த நாய்க்கிட்ட சொல்கிறான், சரி நாங்கள் வர வரையும் இங்கே பத்திரமா இரு, இது ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். உடனேயோ அந்த பனிக்கரடியோ, ஆமாம் இது ரொம்பவே பாதுகாப்பான இடம், இன்னும் இது அழகாகவும் இருக்கும், நீ போய் உள்ளே போய் பத்திரமா தூங்கு, அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்குட்டியை உள்ளே விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டை நோக்கி புறப்படுறாங்க. அந்த நாய்க்குட்டி அந்த பனி வீட்டுக்குள்ளே அழகாக உட்காந்துட்டு நிலவை ரசிச்சுக்கிட்டு இந்த இடம் ரொம்பவே அழகாக இருக்குன்னு நினச்சிட்டு பார்த்துட்ருக்குது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு அந்த நாய்க்கு தேவையான போர்வையை தயார் செய்கிறாங்க. அப்போது பனிக்கரடி சொல்லுது, நீ வேணா தூங்கு, நான் இந்த போர்வையை செஞ்சு முடிச்சிடுறேன், எப்படியும் ரெண்டு மூணு மணி நேரத்தில் நான் செஞ்சிருவேன், உனக்கு அசதியாக இருக்கும், உன்னாலெல்லாம் இதை செய்ய முடியாது, நீ நல்லா ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு அந்த பனிக்கரடி சொல்லி அவனை தூங்க சொல்லுது. அப்போது அவனும், ஆமாம் எனக்கும் டயர்டாக தான் இருக்குது, ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னைய கூப்பிடு, நான் நல்லா தூங்குறேன், எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனும் நல்லா தூங்கிடுறான். அப்புறம் அந்த பனிக்கரடி நல்லா உட்காந்து அழகாக போர்வை செய்ய ஆரம்பிக்குது. ரொம்ப அழகான போர்வையே ஒன்று தயார் செஞ்சு வச்சிருது. அதை பார்த்தோன்னையும் அந்த சின்ன பையனுக்கு, என்ன ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பரான போர்வை செஞ்சுட்ட, உன்னைய பார்த்தா எனக்கே சந்தோஷமாக இருக்குது, உன்னைய பார்த்து பெருமைப்படுறேன், எவ்வளோ நல்லவன் நீ, எல்லாருக்கும் உதவி செய்கிற குணம் இருக்குது, உன்னை போல் எல்லாருக்கும் குணம் இருந்துட்டா யாரும் உலகத்தில் கஷ்டப்பட மாட்டாங்கல்ல, நான் கூட இந்த மாதிரி யோசிக்கலை, நீ ரொம்பவே நல்லவனா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே பனிக்கரடியோ, ஆமாம் இங்கே பாருங்க, இன்னும் கூட நூல்கள் மிச்சம் இருக்குது, இன்னும் வேணும்னா நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த நாயை நோக்கி புறப்படுறாங்க. அந்த நாய்க்கிட்ட கொண்டு போய் அந்த போர்வையை கொடுக்கலான்ட்டு உள்ளே போகிறாங்க. அப்புறம் அந்த நாய்க்குட்டி அழகாக உட்காந்துட்ருக்கு. அப்புறம் அந்த சின்ன பையனும், இங்கே பாரு, உனக்கு தேவையான போர்வையை இவனே அழகாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறான், இவன் விடிய விடிய தூங்கவே இல்லை, உனக்காகவே கஷ்டப்பட்டு செஞ்சான், எவ்வளோ நல்லவன், விலங்குகள்லாம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது, எவ்வளோ அழகாக யோசிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே அந்த பனிக்கரடியோ, சரி உனக்கு இன்னும் ஏதாவது உதவி தேவைப்பட்டா கூப்பிடு, இன்னைக்கு இந்த போர்வையை வச்சுட்டு தூங்கு, இது ரொம்ப நாள் உழைக்கும், நானே என் கையால் செஞ்சது, நீ பத்திரமா தைரியமாக இதை உபயோகிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த பனிக்கரடி சொல்லுது. அப்புறம் அந்த சின்ன பையனும், ஆமாம் உனக்கு உதவி தேவைப்பட்டா கூப்பிடு, சரி நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், நீ நல்லா ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வையை ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த பனிக்கரடி செஞ்சதை நினச்சி அந்த சின்ன பையனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ உதவி செய்கிற குணம் இல்லையா, எல்லாருக்கும் இந்த உதவி இருந்துட்டா யாரும் உலகத்தில் கஷ்டமே பட மாட்டாங்க. அப்புறம் அந்த பனிக்கரடி நாய்க்கிட்ட சொல்லிட்டு, உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு கதையோடு உங்களை பார்க்குறேன். பாய்.